zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அரசியல் மாற்றம் ஏற்படுகிறதா, ஆட்சி மாற்றம் ஏற்படுகிறதா என்று இரண்டு விதமான கேள்விகள் மக்கள் மத்தியில் எழுகிறது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம் என்று புரட்சியாளர்கள் சொல்லி வைத்ததின் அடிப்படையிலே அது போர் முறையாக இருக்கட்டும், வரலாற்று முறையாக இருக்கட்டும், சரித்திரங்களாகட்டும், மாற்றம் ஒன்றே மாறாதது என்பதுதான் வாழ்வியல் தத்துவம். தமிழ்நாட்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் இருந்த காலகட்டத்தில் தொடர் ஆட்சி முறை இருந்தது. புரட்சித் தலைவி அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் இருந்த காலகட்டத்தில் தொடர் ஆட்சி முறை இருந்தது. ஆனால் ஐயா ஸ்டாலின் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் இரண்டாவது முறையாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சிக்கு வறுமையானால் அதற்கு முழு காரணகர்த்தாவாக இருப்பவர்கள் எடப்பாடி பழனிசாமியும் அவருடைய வீம்பு பிடிக்கிற அந்த குணமும் தான். சரி, இரண்டாவது முறையாக திமுக ஆட்சிக்கு வருவதை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா என்றால் ஆம், ஏற்றுக்கொள்ளுகிறார்கள். நூற்றுக்கு அறுபது சதவீதம் பேர். முழுமையாக ஏற்றுக்கொள்கிறார்களா என்றால் அவ்வளவு எளிதாக சொல்லிவிட முடியாது. எந்த ஒரு ஆட்சியாலும் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்பட்டு ஒரு பசுமை புரட்சி ஏற்பட்டு விடுகிறதா என்று சொன்னால் கிடையவே கிடையாது. தற்சார்பு சூழ்நிலை, சனாதன சூழ்நிலை, திராவிட சித்தாந்தங்கள் என்று பல்வேறு சித்தாந்தங்களை உள்ளடக்கியது, பகுத்தறிவு சித்தாந்தங்களை உள்ளடக்கியது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. மாற்று கருத்தே கிடையாது. ஊழல் முறைகேடு நடக்கிறதா? அது திமுக ஆட்சியிலும் நடந்தது, அதிமுக ஆட்சியிலும் நடந்தது. எடப்பாடி பழனிசாமி அம்மையார் சசிகலா அவர்களை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், ஓ பன்னீர்செல்வத்தை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார், டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே இணைக்க மறுக்கிறார் என்று சொன்னால் அவருடைய இடம் பறிபோகும் என்ற அச்சத்தால் அவர் அப்படி செய்கிறார். அவர் தமிழ்நாட்டினுடைய ஒரு அசாதாரணமான சூழ்நிலைக்கு ஆட்சி மாற்றத்தை மக்கள் ஏற்படுத்த வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு வருகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி முட்டுக்கட்டை போடுகிறார். அதே நேரத்தில் இந்த திமுக ஆட்சி மீண்டும் தொடர வேண்டும் என்றும் பெரும்பான்மையான மக்கள் ஓரளவு விரும்பத்தான் செய்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் K K S S R Ramachandran, K N Nehru, Duraimurugan போன்ற மூத்த அமைச்சர்களால் திமுகவுக்கு படுபாதாள செயலுக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய நிலைமைக்கு இருக்கிறது. அதிலே முக்கியமாக எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வகிக்கக்கூடிய வேளாண்மை துறையும், சேகர் பாபு வகிக்கக்கூடிய இந்த அறநிலைத்துறை, இது போன்ற அமைச்சர்கள் ஒரு ஐந்து அமைச்சர்களால் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய கெட்ட பெயர் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது என்பதை நாம் மறுக்கவே முடியாது. ஆனால் இந்த அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதா என்று சொன்னால் கண்ணுக்கு எட்டிய தூரம் இல்லை, இல்லை, இல்லை என்பதை நாம் தொடர்ந்து இரண்டு ஆண்டு காலமாக ழகரம் டிவியிலே சொல்லி வருகிறோம். நேயர்களுக்கு நன்றாகவே தெரியும். புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமியால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி விட முடியுமா?
என்றால் கிடையாது. ஒரு ஊராட்சி மன்ற தேர்தலிலே ஒரு பத்து ஓட்டு நமக்கு அடுத்த ஆப்போசிட்ல உள்ளவனுக்கு போக போகுதுன்னா சுயேட்சையா ஒருத்தனை நிக்க வச்சு தான் ஜெயிக்கணுங்கிறது தான் எண்ணம். அதுதான் அரசியல். அரசியல் ராஜதந்திரம் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு துளி அளவும் கிடையாது. அவர் என்னன்னா தான் பொதுச் செயலராக உட்காந்துக்கணும், அம்மையார் சசிகலா வேண்டாம், ஓபிஎஸ் வேண்டாம், டிடிவி வேண்டாம், யாருமே வேண்டாம், நானே ராஜா நானே மந்திரி அப்படின்னா இவர் ஒரு ஸ்டார் தலைவராக இருக்கணும். அதற்கான வாய்ப்புகள் இல்லை. பாஜக அங்கதான் அடிச்சு ஆடுது. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை அரசியலுக்குள்ள கொண்டு வந்து திமுகனுடைய ஓட்டு வங்கிகளை பிரிப்பதற்கு எவ்வளவோ முயற்சிகள் செய்து ரஜினியிடம் பாஜக தோற்று போனது, விஜயிடம் பாஜக வெற்றி பெற்று விட்டது என்றுதான் சொல்லலாம். பாஜக விஜயை களமிறக்குகிறது என்பது திட்டவட்டமாக அம்பட்டமாக தெரிகிறது. ஏனென்று சொன்னால் ஆதவர்ஜுன் போன்றவர்கள், ஜான் போன்றவர்கள், இன்னும் சொல்ல போனால் Bussyanand போன்றவர்கள், நிர்மல்குமார் போன்றவர்கள், இவர்கள் எவருமே தமிழர் அல்லாதவர்களாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பெரும் குற்றச்சாட்டுகள் இருக்கிறது. இந்த தமிழக வெற்றி கழகம் அரசியல் சித்தாந்தத்தால் ஈர்க்கப்படுகிறதா? அரசியல் சித்தாந்தம் அவர்களுக்கு இருக்கிறதா? SENGOTTAIYAN எதனால் போய் சேர்ந்தார்? எதன் பொருட்டு சேர்ந்தார்? பாஜக சொல்லி சேர்ந்தாரா, சொல்லாம சேர்ந்தாரா? அம்மையார் சசிகலாவிடம் சொல்லிவிட்டு போனாரா? ஓ பன்னீர்செல்வத்திடம் சொல்லிவிட்டு போனாரா? ttv dhinakaran அனுப்பினாரா? இப்படி பல்வேறு விவாதங்கள் இருக்கிறது. இருபத்தைந்து ஆண்டு காலம் என்னை தூக்கி ஜெயிலில் வச்சாலும் மீண்டும் பாஜகவை பழிவாங்குவேன் என்று ttv dhinakaran சொல்வதை இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறாரா அப்படிங்கிற விவாதங்கள் பெரிய அளவுக்கு போய் கொண்டிருக்கிறது. அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்றாங்க, தனிநபர் ஒருவர் மீது இருக்கக்கூடிய கோபத்தினால் அந்த கட்சிக்கே துரோகம் செய்யக்கூடிய வேலைகளை SENGOTTAIYAN செய்து விட்டார் என்று சொல்லாமல் அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்கிறார்கள். அம்மையார் சசிகலா, ஓ பன்னீர்செல்வம், ttv dhinakaran, எடப்பாடி பழனிசாமி இவர்கள் மீது ஆயிரத்தெட்டு விமர்சனங்களை வைத்தாலும் ஒரு திராவிட கட்சி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்றாக இன்னொரு திராவிட கட்சி தேவை. அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இடத்தை தமிழக வெற்றி கழகம் நிரப்புமேயானால் அதற்கான வாய்ப்புகள் கண்ணு கட்டிய தூரம் இல்லை. SENGOTTAIYAN போயிருப்பது எடப்பாடி பழனிசாமி மீது உள்ள வன்மத்தை தீர்ப்பதற்கு. நாஞ்சில் சம்பத்தையா அவர்கள் சென்று சேர்ந்ததுக்கு இவரை தகாத வார்த்தைகளால் வசை பாடியதால், திமுகவினர் வசை பாடியதால், திமுகவினர் மேடை கொடுக்காததால், திமுகவினர் பேட்டா கொடுக்காதால், திமுகவினர் படி கொடுக்காதால், திமுகவினர் பணம் கொடுக்காததால் இவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது என்ற எண்ணத்தில் ஒரு நற்ப ஆசையிலே, அற்ப ஆசையிலே இவரும் ஒரு தற்குறியாக நாஞ்சில் சம்பத்து போய் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார். அப்படித்தான் நாம் எடுத்துக்கொள்ள முடிகிறது. ஆகையினால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுபட்ட ஒரு ஆட்சியை அமைக்கும் என்று அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்வதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அம்மையார் சசிகலா அவர்கள் எந்த அதிமுகவை ஆதரிக்கிறார்? பாஜகவோடு இணக்கமாக இருக்கக்கூடிய அதிமுக இணைக்கிறாரா? தன்னை சிறையிலே வைத்த அதிமுக பாஜகவை இணைய அவர் ஆதரிக்கிறாரா?
தன்னுடைய ரத்த சொந்தமான டிடிவி தினகரனை வேண்டுமென்றே திட்டமிட்டு பழிவாங்கிய பாஜக அதிமுக கூட்டணியை ஆதரித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மாவின் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்று நினைக்கிறாரா? யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்ற கேள்விகள் பல வகையில் இருக்கிறது. அமித்ஷாவை சென்று ஐயா ஓபிஎஸ் சந்தித்திருக்கிறார். தனி கட்சி தொடங்குவாரா? தனி கட்சி தொடங்கி கிளை வாரியாக பொறுப்பு போட்டு கையை எடுத்த காசு எடுத்து செலவு பண்ணுவாரா? கையை குறை குறைன்னு அறுத்துக்கிட்டாலும் பத்து பைசா எடுத்து செலவு பண்ணாதவர் ஓ பன்னீர்செல்வம். SENGOTTAIYAN அது மாதிரி தான், ttv dhinakaran அது மாதிரி தான், அம்மையார் சசிகலாவும் அது மாதிரி தான். அப்போ இவர்கள் இதன் பொருட்டு தமிழ்நாட்டு அரசியலில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும்? அதற்கான வாய்ப்புகள் கண்ணு கட்டிய தூரம் இல்லை. ஆக திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாவது முறையாக ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்கா? அறுபது சதவீதம் வாய்ப்பு இருக்கு. நம்ம வந்து திமுகவுக்கு ஜால்ராவும் அடிக்க முடியாது, சொம்பு தூக்க முடியாது, நடுநிலையாக நம்ம சொல்றோம் அறுபது சதவீதம் வாய்ப்பு இருக்கு. அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி, அதற்கு காரணம் ஓ பன்னீர்செல்வம், அதற்கு காரணம் ttv dhinakaran, அதற்கு காரணம் பாஜக. இப்படியான வட்டாரங்கள் இருக்குது. திமுக இரண்டாவது முறையாக ஆட்சி அதிகாரத்துக்கு வரணுமா வரக்கூடாதா அப்படிங்கிறத மக்கள் முடிவு செய்யட்டும். அதே நேரத்தில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா, இந்த அறநிலையத்துறையில பல ஆயிரம் கோடி ஊழல் முறையோடு இருக்குது, வேளாண்மை துறையில பல ஆயிரம் கோடி ஊழல் நடக்குது, வேளாண்மை துறையில ஊழல் நடக்கிறது மாதிரி வருவாய்த்துறையிலையும் ஊழல் நடக்குது, நகர்ப்புற வளர்ச்சித்துறையிலையும் ஊழல் நடக்குது. இதனெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகம் கட்டுக்குள் கொண்டு வந்து இந்த ஆட்சி இன்னும் மீது இருக்கக்கூடிய இரண்டு மூன்று மாத காலங்களில் அரசாங்கத்தினுடைய அதிகாரியை இதோபார் உன் மீது புகார் கொண்டு வந்திருக்கிறது, இதோபார் உன் மீது சட்டம் பாயப்போகிறது என்று அரசாங்க அதிகாரிகளை கட்டுக்குள் கொண்டு வந்து ஒரு நல்லாட்சியை செய்தால் இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி வரும். ஆனால் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அம்மா ஆட்சியை கொண்டு வருவேன் என்று மீண்டும் மீண்டும் அம்மையார் சசிகலா அவர்கள் சொல்வதை பெரிய அளவுக்கு யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை, நகைப்புக்குரியதாக தான் பார்க்கிறார்கள். ஓ பன்னீர்செல்வம் தனி கட்சி தொடங்கி கிளை வாரியா பொறுப்பு போட்டு கிளை வாரியா செலவு பண்ணி பத்து பைசா எடுத்து கையை அறுத்துக்கிட்டு செலவு பண்ண மாட்டார். ஆக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலை மிகவும் மிகவும் கேள்விக்குறியாக போய் கொண்டிருக்குது. தமிழக வெற்றி கழகம் என்ற ஒரு கட்சியால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும், ஆனால் அதற்கான வாய்ப்புகளும் கண்ணு கட்டிய தூரம் இல்லை. இரண்டு வேட்டி கட்டிய அரசியல்வாதிகள் தான் நம்ம இப்போதைக்கு பார்க்கிறோம். SENGOTTAIYAN ஒருத்தர் போயிருக்காரு, மேடைகளில் பேசி பணம் வாங்கி பொழப்பு நடத்துகிற சந்தர்ப்பவாத அரசியல் சூழ்நிலையாவாதியாக இருக்க பல கட்சிகளுக்கு தாவி தாவி போன நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள் தமிழக வெற்றி கழகத்துல போயிருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியா இருக்கு. மீண்டும் அடுத்த ஒரு செய்தியில நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.